திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். பத்தாம் திருமுறை திருமந்திரம் திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் ஐநூத்தி எழுவத்தி ஒன்று முதல் ஐநூத்தி எண்பது வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் ஐநூத்தி எழுவத்தி ஒன்று. ஏற்றி இறக்கி இரு காலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாரில்லை. காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளர்க்கு கூற்றை உதைக்கும் குறியதுவாமே. உடலில் இடக்கலையாகவும் பிங்கலையாகவும் ஓடிக்கொண்டிருக்கும் பிராணவாயுவை சுழுமுனையில் பூரித்து நிறுத்தி உயிராகிய காற்றை பிடிக்கும் கணக்கை அறிவார்கள் எவருமில்லை. இந்த பிராணாயாமத்தில் உயிர் காற்றை பூரணத்தில் பிடித்து நிறுத்தும் கணக்கை அறிந்து செய்யும் யோக ஞானிகள் யமனை வெல்வார்கள். யமனை எட்டி உதைக்கும் ஈசன் திருவடியே அதற்கு அடையாளமாக தனக்குள் அது எனும் மெய்ப்பொருளாக இருப்பதை உணர்வார்கள். பாடல் எண் ஐநூத்தி எழுவத்தி ரெண்டு. மேல் கீழ் நடுப்பக்கம் இக்குற பூரித்து பாலாம் ரேசகத்தால் உட்பதிவித்து மாலாகியுந்தியுட் கும்பித்து வாங்கவே ஆலாலம் உண்டான் அருள் பெறலாமே. வாசிக்காற்றை மேலிருந்து கீழுள்ள மூலாதாரத்தில் ரேசகத்தால் இறக்கி அங்கிருந்து பூரகத்தால் மேலேற்றி நடுவாக நின்ற மெய்ப்பொருளில் பூரித்து வெகுநேரம் கும்பகம் செய்வதுதான் பிராணாயாமம். இப்படி செய்யும் யோகத்தால் வீணாகி கழியும் உயிர் காற்று உயிரிலேயே சேர்ந்து உயிரை வளர்க்கும். ஆதலால் ரேசகத்தால் வாசியை மூலாதாரத்தில் பதித்து பின் பூரகத்தால் வாங்கி மேலேற்றி திருமால் நிற்கும் திருப்பாற்கடலில் சேர்த்து அக்கடலின் உள்ளே உந்தியில் கும்பித்து வாசியை நிறுத்தி இருந்தால் ஆழகால விஷத்தையே உண்ட நீலகண்டன் அருளை பெறலாம். பாடல் எண் ஐநூத்தி எழுவத்தி மூன்று. வாமத்தில் ஈரட்டு மாத்திரை பூரித்தே ஏமுற்ற முப்பத்திரண்டும் ரேசித்து காமுற்ற பிங்களை கண்ணகையிவ்விரன் ஓமத்தால் எட்டெட்டு கும்பிக்க உண்மையே.
வாசிக்காற்றை இடக்கலையில் பதினாறு மாத்திரை அளவு பூரகத்தால் மேலேற்றி பின் கவனமுடன் முப்பத்தி இரண்டு மாத்திரை அளவு ரேசகத்தால் மூலாதாரத்தில் பிங்கலையால் இறக்கி செய்யும் பிராணாயாமம் விரும்புவதை எல்லாம் நடத்தி கொடுக்கும். இடக்கலை பிங்கலை என இரண்டும் இரண்டு கண்ணாக இருந்து இயங்குவதை அறிந்து ஓங்காரமான வலது கண்ணில் அறுபத்து நான்கு மாத்திரை அளவு கும்பகம் செய்து வாசியை சோதியில் நிறுத்தும் இந்த உண்மையான யோகம் உண்மை பயனை தரும். பாடல் எண் ஐநூற்றி எழுபத்தி நான்கு. இட்டத வீடிலகாதிரே சித்து புட்டிப்படத்தச நாடியும் பூரித்து கொட்டி பிராணன் அபானனும் கும்பித்து நட்டம் இருக்க நம நிலைத்தானே. ஈசன் தந்த வீடாகிய இந்த உடம்பு தளர்ந்து போகாமல் நிமிர்ந்த வண்ணம் அமர்ந்து வாசியை ரேசகத்தால் உடலை உறுதிப்படுத்த தச நாடிகளிலும் உள்ளிழுத்து செலுத்தினால் பிராணனும் அபானனும் ஒன்றாகும். அதனை கும்பகத்தால் மெய்ப்பொருள் வீட்டினுள் கூட்டி நிறுத்தினால் உயிர் நட்டமடையாது. அதனால் யமபயம் என்பது இல்லாது தானாகவே விலகிவிடும். பாடல் எண் ஐநூற்றி எழுபத்தி ஐந்து. புறப்பட்டு புக்குத் திரிகின்ற வாயுவை நெறிப்பட உள்ளே நின்மலமாக்கில் உறுப்பு சிவக்கும் ரோமம் கருக்கும் புறப்பட்டு போகான் புரிசடையோனே. உடம்பிலிருந்து புறப்பட்டு பனிரெண்டு மாத்திரை அளவு மூச்சுக்காற்று வெளியேறி பின் எட்டு மாத்திரை அளவு உள்ளே புகும் பிராணவாயுவை நெறிப்படுத்தி இறக்கி ஏற்றி நிறுத்தி செய்யும் பிராணாயாமத்தால் கணக்காக உள்ள நிறுத்தி கும்பகம் செய்து மும்மலங்களையும் நீக்கி பரிசுத்தமாக்கினால் உடல் உறுப்புகள் யாவும் சிவந்து பொன்மேனியாக மிளிரும். முடிகளில் நரை வராது கருமையாக இருக்கும். இந்த உடலாகிய வீட்டை விட்டு புறப்பட்டு வெளிப்போய் இறப்பை தரமாட்டான் இறைவன். இவ்வுடலை விட்டு விலக மாட்டான் சடாமுடி உடைய ஈசன். பாடல் எண் ஐநூற்றி எழுபத்தி ஆறு. கூடம் எடுத்து குடிப்புக்க மங்கையர் ஓடுவர் மீளுவர் பன்னிரண்டங்குலம் நீடுவர் என் விரல் கண்டிப்பர் நாள் விரல் கூடி கொளிக்கோல அஞ்செழுத்தாமே. இந்த உடம்பில் உள்ளே குடியிருக்கும் உயிர் பெண்ணாம். அந்த உயிர் மூச்சுக்காட்டில் பனிரெண்டு அங்குலம் அளவு மூக்கின் வழி வெளியே போகும். அது திரும்பி மூக்கின் வழியே எட்டு அங்குல அளவே உள்ளே போகும். இப்படி நடக்கும் ஒவ்வொரு மூச்சிலும் நான்கு அங்குல அளவு உயிர்காற்று விரயமாகி நஷ்டமடைகின்றது. இப்படி என் சான் உடம்பிலிருந்து நான்கு விரல் அளவு வெளியேறி வீணாகும் உயிர்காற்றை வாசியாக இயக்கி செய்யும் பிராணாயாமத்தால் சோதி ஒளியில் கூடி கும்பகத்தில் அஞ்செழுத்தை செபம் செய்து இருந்திடுங்கள். இதுவே இரவா நிலையை கொடுக்கும். பாடல் ஐநூற்றி எழுபத்தி ஏழு.
பன்னிரண்டானைக்கு பகலிரவுள்ளது, பன்னிரண்டானையை பாகன் அறிகிலன். பன்னிரண்டானையை பாகன் அறிந்த பின் பன்னிரண்டானைக்கு பகவிரவில்லையே. பன்னிரண்டானைக்கு பகலிரவில்லையே. பனிரெண்டு அங்குலமாக காற்று ஓடி விரயமாகும் உயிருக்கு பகலும் இரவும் இதுபோல் நடந்து கொண்டே உள்ளது. அது பன்னிரண்டாக ஓடிக்கொண்டிருப்பதை, உடலை கொண்டு நடப்பதை உயிர் படைத்த மனிதர்கள் அறியாமல் இருக்கின்றனர். அது பன்னிரண்டாக இயங்குவதை அறிந்தவன் அப்பிராணனை அடக்கும் பிராணாயாமத்தை அறிந்து ஓட்டுபவன் பகலும் இரவும் உயிரை விரயமாக விடுவது இல்லை. பாடல் எண் ஐநூற்றி எழுபத்தி எட்டு. ஆறு. பிரத்யாகாரம். கண்டு கண்டுள்ளே கருத்துற வாங்கிடேன், கொண்டு கொண்டுள்ளே குணம் பல காணலாம். பண்டுகந்தெங்கும் பலமறை தேடியை இன்று கண்டிங்கே இருக்கலுமாமே. கண்டு கண்டதின் உள்ளேயே மனத்தை நிறுத்தி வாசியை வாங்கி ஏற்றி அறிவை கொண்டு அவ்வுள்ளத்தின் உள்ளேயே உணர்வையும் நினைவையும் நிறுத்தி செய்யும் பிரத்யாகாரம் என்னும் இந்த யோகத்தினால் நற்குணத்தையும் பல நன்மைகளையும் பெற்று உய்யலாம். காலங்காலமாக எங்கும் தேடி காண முடியாத பழமையான வேதங்கள் சொல்லும் பிரம்மம் என்ற அப்பரம்பொருளை இச்சாதனையினால் இன்று உணர்ந்து அது நம் உள்ளத்தின் உள்ளேயே இருப்பதை கண்டு அறியலாமே. பாடல் எண் ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது. நாபிக்கு கீழே பன்னிரண்டங்குலம் தாபிக்கும் மந்திரம் தன்னை அறிகிலர். தாபிக்கு மந்திரம் தன்னை அறிந்த பின் கூவிக்கொண்டீசன் குடி புகுந்தானே. நாபிக் கமலத்தில் இருந்து பன்னிரண்டு அங்குல அளவில் கீழே இருப்பது மூலாதாரம். அதில் சுருண்டு கிடக்கும் கனலை எழுப்புவதற்குரிய மந்திரத்தையும் ஆறு ஆதாரங்களை நிலைநிறுத்தி சொல்ல வேண்டிய மந்திரங்களையும் பலரும் அறியாமல் உள்ளனர். மூலாதாரத்தில் ஓம் எனும் ஓங்காரத்தையும், சுவாதிட்டானத்தில் ந, மணிபூரகத்தில் மா, அநாகத்தில் சி, விசுத்தியில் வா, ஆஞ்சாவில் யா என்னும் மந்திரத்தையும் மனத்தில் நிலையாக நிறுத்தி மனம் நின்ற இடத்தில் ஈசனை காண்பதுதான் பிரத்யாகாரம் எனும் யோகமாகும். இதனை அறிந்து முயற்சியுடன் இம்மந்திரங்களை ஸ்தாபித்து தனக்குள் முறையாக செய்யும் சாதனையால் ஈசன் நாத ஒளியாகி கூவிக்கொண்டு நம் உள்ளத்தில் குடிபுகுந்திருப்பானே. பாடல் ஐநூற்றி எண்பது. மூல திருவிரல் மேலுக்கு முன் நின்ற பாலித்த யோனி கிருவிரற்கீழ் நின்ற கோவித்து குண்டலியுள்ளே செழுஞ்சுடர் ஞாலத்து நாபிக்கு நாள் விரல் கீழதே.
குதத்திற்கும் குய்யத்திற்கும் இடையே இருவிரல் மேலே இருக்கும் மூலாதாரத்தில் நின்ற குண்டலி சக்தியை எழுப்பி மேலேற்றி கொண்டு வந்து முன்னின்று அருள் பாலிக்கும் ஈசன் இருக்கும் பரிசுத்தமான ஞான கண் எனும் யோனிக்கு இருவிரல் கீழ் நின்ற சோதியின் உள்ளே வட்டமிட்டு நிறுத்த வேண்டும். அங்கிருந்த செழுஞ்சுடர் சோதியை குண்டலி சக்தியுடன் சேர்ந்து மேலேற்றும் வாசியினால் சென்று சேர வேண்டும். அந்த குண்டலினி சக்தியானது இவ்வுலகில் உள்ள எல்லோருக்கும் சுவாதிட்டான சக்கரத்தில் இருந்து நான்கு விரல் அளவு கீழே உள்ள மூலாதாரத்தில் தான் உள்ளது. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.